ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் தாயின் வார்த்தையை இறுதி வரை கேள். நான் சொல்ல வந்ததை தெளிவாக தெரிந்து கொள். பாதியில் தள்ளிவிட்டு போனால் எதுவும் புரியாமல் ஆகிவிடும் என் தங்கமே. உனக்காக உன் தாய் ஓடோடி வந்து கொண்டிருக்கிறேன். நடப்பதைச் சொல்லி, நடந்து கொண்டிருப்பதைச் சொல்லி, நடக்கப் போவதை நிறுத்தி வைக்க வேண்டும் என்றுதான் உன் தாய் உன்னோடு பேசிக்கொண்டே இருக்கிறேனே ஒழிய, உன் நேரத்தை வீணாக்க வேண்டும், என் பிள்ளையின் வேலையை கெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் உன் தாய்க்கு இல்லை என் தங்கமே. நான் என்ன கூறுகிறேன் என்பதை ஒருமுறை தெளிவாக கேட்டுவிடு. அன்பு குழந்தையே, உன்னை ஒரு உயிராக நினைக்கவில்லை. உனக்கும் இரத்தமும் சதையும் இருக்கிறது என்று புரியவில்லை. உனக்கும் வலிக்கும் என்று தெரியவில்லை. உனக்கும் வேதனைகள் தாங்காமல் வரும் என்று புரியவில்லை. உன் கண்ணீருக்கு அளவில்லாமல் போகும் என்பதை பற்றி நினைத்து பார்க்கவில்லை. இப்படி உன்னை எதை பற்றியுமே நினைக்காமல் உனக்கு செய்ய வேண்டியதை செய்துவிட்டு அமைதியான நிம்மதியாக வாழ வேண்டிய உன் வாழ்க்கையை சீரழித்துவிட்டு அனைத்தையும் முடித்துவிட்டு நீ இப்போது திக்கு திசை தெரியாமல் உன் வேதனையால் துடித்துக் கொண்டிருக்கிறாய். ஒரு புறம் யாரிடம் கையேந்துவது, யாரிடம் என் தேவைக்கு சென்று என் தேவைகளை பூர்த்தி செய்வது, வேலைக்கு சென்றால் வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனை, ஏதாவது தொழில் செய்யலாம் என்று நினைத்தால் செய்யும் தொழிலில் நஷ்டம், பிரச்சனைகளை கொடுப்பதற்கு எங்கு திரும்பினாலும் ஆட்கள். இதையெல்லாம் சரி செய்து வாழ்ந்து விடலாம் என்ற நம்பிக்கை உனக்குள் வரும்போது உன்னுடைய உடம்பு முடக்கச் செய்கிறது. முடங்கி போகிறாய். எழுந்து நிற்கக்கூட பலமில்லாமல் நீ முடங்கிக் கொண்டிருக்கிறாய். கண்களில் வலி, கைகளில் வலி, கால்களில் வலி, இடுப்பு எலும்பில் வலி, தலையில் வலி என்று உச்சி முதல் உள்ளங்கால் வரை வலி இல்லாத இடமே இல்லை என்றுதான் சொல்வேன். அத்தனை இடங்களிலும் ஊசி வைத்து குத்துவது போல வலிகளை தினம் தினம் அனுபவித்து வருகிறாய். எந்த வேளையிலும் நாட்டம் செய்ய முடியாமல், எழுந்து நிற்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். யாராவது உதவி கிடைக்காதா என்று வேதனையோடு நின்று கொண்டிருக்கிறாய். பிள்ளையே, எதை எதை நான் தாங்குவேன்? என் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் என்னால் செய்ய முடியவில்லை.
என் வாழ்க்கை தொட்டதெல்லாம் துலங்காமல் தொட்டதெல்லாம் நாசமாகி போகிக் கொண்டிருக்கிறதே, எப்போது என் வாழ்க்கை விளங்கும் என்று நீ அழுது கொண்டிருக்கிறாய். இந்த நிலைமைக்கு காரணமானவன் உன்னை பற்றி சிறு துளி கூட நினைத்து பார்க்காமல் அவன் நினைத்ததை செய்து முடித்து விட்டான் அவன் கொடுத்த செய்வினைகளால். பிள்ளையே, ஆனால் இன்று கயிறை கட்டியாவது உன்னை இழுத்து வர வேண்டும் என்ற நினைவோடு அவன் செயல்களை செய்து கொண்டிருக்கிறான். எதற்கு தாயே என்று கேட்கிறாயா? அதை சொல்லத்தானே வந்திருக்கிறேன், பொறுமையாக கேள். அன்பு பிள்ளையே, அவன் செய்வினை செய்து வாழ்க்கைகள் நாசமாகி எத்தனையோ பேர் தன் உயிரையும் விட்டிருக்கிறார்கள். அவனுடைய பட்டியலில் நீயும் இருக்கிறாய். உனக்கும் எத்தனையோ பாடுகளை அவன் கொடுத்து பார்த்து விட்டான். எதிலும் நீ தப்பித்து விடுகிறாய். அவன் நினைத்தது வேறு. என்றோ நீ இருக்கும் இடத்தில் புல் முளைத்திருக்க வேண்டும் அவன் நினைப்பு. ஆனால் தெய்வ சக்தியை நீ நம்புவதால் அந்த தெய்வம் இன்று வரை உன்னை காப்பாற்றி வருகிறது. அந்த தெய்வத்தின் ஈர்ப்பு உன் மீது இருக்கிறது என்று தெரிந்து கொண்ட அவன் என்ன நினைக்கிறான் தெரியுமா? பிள்ளையே, இதற்கு மேல் உனக்கு அவன் செய்வினைகளை செய்தால் அவனின் பாசாங்கு இங்கே பலிக்காது என்று தெரிந்து விட்டான். அதற்காக செய்ததை தவிர்க்க வேண்டும் என்று அவன் இப்போது பாடுபடுகிறான். அவன் என்ன நினைக்கிறான் தெரியுமா? உன்னுடன் அன்பு வைத்துக் கொள்ள வேண்டும், உன்னுடன் உறவு வைத்துக் கொள்ள வேண்டும். நீ அவனது வீட்டிற்கும் அவன் உன் வீட்டிற்கும் வந்து கைகளை நனைத்து உறவுகளை பலப்படுத்தி அவன் வைத்த செய்வினையை அவன் செயலிழக்க வைக்க வேண்டும் என்று நினைக்கிறான். நல்லதுதான். ஆனால் நீ அங்கு செல்லக்கூடாது. பிள்ளையே, அவன் அனுபவித்த வினையை அவன் அனுபவிக்கட்டும். அவனின் கர்மா கொடுக்க வேண்டிய தண்டனையை அவனுக்கு கொடுக்கட்டும். அதை தடுக்க நீ செல்லக்கூடாது. நீ அவன் அழைக்கிறான் என்று சென்றால் அங்கே பாதிக்கப்பட போவது நீதான். நீயும் பெருந்தன்மையாக தெரியாமல் செய்துவிட்டான், அவனை நான் காப்பாற்றுகிறேன் என்று போவாய். அங்கே பாதிப்பு உண்டாகப் போவது உனக்குத்தான் என்பதை மறந்து விடாதே.
அழைப்பான், கட்டாயம் உன்னை அழைப்பான். யோசித்து முடிவெடு. தாய் சொன்னதை மனதில் வைத்துக்கொள். ஞாபகம் இருக்கட்டும், சென்று விடாதே அங்கே. அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இனி எவனும் உள்ளே வராமல் இருக்க வேண்டும் என்றுதான் இருந்ததையும் நீ செய்வினைகளை தொலைத்து இனி எவனுடைய பிழைகளும் உன் வீட்டில் வரக்கூடாது என்றுதான் உன் தாய் கைகளில் வைத்து காத்திருக்கிறேன். நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வைத்து என் பிள்ளை வாங்காதா என்று காத்திருக்கிறேன். எதை எதையோ எங்கெங்கோ சென்று ஓடினாய். தங்கமே, உன் தாய் கையில் வைத்திருப்பதை வாங்கி பூஜைகளை தொடங்கு. நல்லதே நடக்கும். ஓம் சக்தி. நன்றி.